விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த மைனாரிட்டி பாஜக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்த இந்த பட்ஜெட்டை தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவினுடைய பொதுச் செயலருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக காட்டமாக கண்டித்து விமர்சித்திருக்கிறார். தமிழ்நாடு முழுக்க முழுக்க இந்த பட்ஜெட்டில் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடுக்கு எந்த ஒரு திட்டங்களும் புதிய திட்டங்களை நீங்க அறிவிக்கல, ஏற்கனவே அறிவித்த திட்டங்களுக்கும் நிதி ஒதுக்கல. அப்ப முழுக்க முழுக்க நீங்கள் யாரினுடைய காலை பிடித்து இந்த மைனாரிட்டி பாஜக அரசு ஆட்சியை பிடிச்சதோ அந்த பீகாரினுடைய நிதிஷ்குமார் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பீகார்ல சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருகிறது என்பதற்காக அந்த தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்கும் விதமாக, வாக்குகளை அள்ளும் விதமாக நீங்க பீகாருக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பட்ஜெட்டை போட்டிருக்கீங்க. இது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கான பட்ஜெட்டா இல்ல, ஒரு மாநிலத்துக்கான பட்ஜெட்டா இருக்குன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வன்மையாக காட்டமாக இந்த மைனாரிட்டி பாஜக அரசை கண்டித்திருக்கிறார். உண்மையாகவே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவல ஆட்சியில தமிழ்நாட்டினுடைய அத்தனை அரசு துறைகளும் நஷ்டத்துல இயங்கிட்டு இருக்கு. மாபெரும் கடன் சுமையில இந்த தமிழ்நாடு அரசு தள்ளாடிக்கிட்டு இருக்கு. அதிமுக ஆட்சி செய்த பத்து ஆண்டுகள்ல தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருந்தது. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ள காலடி எடுத்து வச்சதோ அன்னைக்கே தமிழ்நாடு குட்டிசோரா போச்சு. அப்ப இவ்வளவு வளர்ச்சியில முன்னாடி இருந்த தமிழ்நாடு இன்றைக்கு மிகுந்த கடன் சுமையில இருக்குது. அத்தனை அரசு துறைகளும் இன்றைக்கு நலிஞ்சி நசிவடைஞ்சி அதுல பாதாளத்துல கிடக்குது. அப்ப இந்த தமிழ்நாட்டிற்கு கரம் கொடுக்கும் விதமாக தானே மத்திய அரசு உரிய நிதியை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கி ஒதுக்கி இருக்கணும். அப்ப அப்படிப்பட்ட நிதியை ஒதுக்காமல் தமிழ்நாட்டை வஞ்சித்திருக்கிறதுன்னு சொல்லிதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காட்டமாக கண்டித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர், மதுரைக்கு அறிவிச்ச அந்த மெட்ரோ ரயில் திட்டங்களை பத்தி வாயே திறக்கல. நீர் மேலாண்மையில தமிழ்நாடு மிகவும் பின்தங்கி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது தமிழ்நாடு முழுவதும் கடைசியாக அனைத்து நீர்நிலைகளும் குடிமராமத்து பணிகள் செய்யப்பட்டது. ஆனால் அதன் பிறகு அந்த நீர்நிலைகள் பக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எட்டி கூட பார்க்கல. அதனால தமிழ்நாடு நீர் பற்றாக்குறை உள்ள மாநிலமாக ஆகியிருக்கு. அதற்கு உரிய நிதிய திட்டங்களை நீங்க ஒதுக்கி இருக்கணும் இல்ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறாரு. மதுரை, கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு ஏங்க நிதி ஒதுக்கலன்னு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு. தமிழகத்தில் நலத்திட்டங்களை புதிய திட்டங்களை ஏங்க அறிவிக்கலன்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டு கண்டித்து இன்னைக்கு அறிக்கை விட்டிருக்கிறாரு. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு கூட்டணி கட்சி எம்பிகளோட சேர்த்து முப்பத்தி ஏழு எம்பிகளை வச்சுக்கிட்டு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது நாடாளுமன்றத்துல. இந்த பாஜக அரசும் திமுக அரசும் கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த திட்டமும் வந்துவிடக் கூடாது, எந்த திட்டமும் தமிழ்நாட்டின் மண்ணிற்குள் ஊடுருவி கூடாது, மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்து விடக்கூடாது, தாங்கள் மட்டும் கொழுத்திருந்தால் போதும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இப்படி ஒரு கேவலமான பட்ஜெட்டை இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறது. முழுக்க முழுக்க பீகாருக்கும் தெலுங்கானாவுக்கும் தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. ஏன் பீகாருக்கும் தெலுங்கானாவுக்கும் இவ்வளவு முக்கியத்துவம் இவர்கள் கொடுக்கிறாங்கன்னா, ஏனென்றால் இவர்களுடைய ஆதரவோடு தான், இவர்களுடைய கால்களில் விழுந்துதான் இந்த மைனாரிட்டி பாஜக அரசு ஆட்சி அமைத்திருக்கிறது. அப்ப பீகார்ல சட்டமன்ற தேர்தல் வருது. அப்ப நிதிஷ்குமார் கூட்டணியில இருக்கிறாரு. நிதிஷ்குமார் கோச்சிக்க கூடாது. அவர் எங்க கோச்சிக்குவாரோ, நலத்திட்ட உதவிகள் கொடுக்கலன்னா எப்படி கோச்சிக்குவாரோ, நிதி ஒதுக்கலன்னா கோச்சிக்குவாரோ, சட்டமன்ற தேர்தல் நமக்கு ஆப்போசிட்டா போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாஜக அரசு பீகாருக்கு அதிக நிதிகளை அள்ளி கொடுத்திருக்கிறது. ஆனால் கடன் சுமையால் தள்ளாடக்கூடிய இந்த தமிழ்நாட்டிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல அதல பாதாளத்துல போயிருக்கு. கடன் சுமையில தள்ளாடக்கூடிய இந்த தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு நிதியும் வழங்காமல், ஏற்கனவே அறிவித்த திட்டங்களையும் செயல்படுத்தாமல், புதிய திட்டங்களுக்கும் பணம் கொடுக்காமல், புதிய திட்டங்களையும் அனுமதிக்காமல் இவ்வளவு ஒரு நயவஞ்சகமான வேலையை இந்த பாஜக அரசு செய்து அவர்கள் கூட கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு திமுகவினுடைய எம்பிகளும் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு அடுத்த முறை ஆட்சிக்கு வராதுன்னு தெரிஞ்சிடுச்சு. அதனால இந்த பாஜக கூட கூட்டணி போட்டுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் சுருட்டிக்கிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு நலத்திட்ட உதவியிலும் கொண்டு வராமல் இந்த திமுக அரசும் பாத்துக்குது. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக காட்டமாக கண்டித்து இன்றைக்கு அறிக்கை விட்டிருக்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய பாஜகவினரும் இங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர் அண்ணாமலையும் வாய்மூடி மௌனியாக இருக்கிறாங்க. இவங்களாவது கேட்கணும்ல, இவனுக்கு உண்மையாவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக காரணங்களுக்கு தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருந்தால், தமிழ்நாட்டு மக்களின் மீது அக்கறை இருந்தால் இவனுங்களாவது கேட்கணும்ல. நிர்மலா சீதாராமனை பார்த்தாவது கேட்கணும்ல, மோடியை பார்த்தாவது கேட்கணும்ல. மோடியினுடைய செல்ல குழந்தை தானே நம்ம அண்ணாமலை, அண்ணாமலையாவது கேட்கலாம்ல, ஏன் தலைவரை எங்க தமிழ்நாட்டை விட்டுட்டீங்க, ஏற்கனவே நாம தமிழ்நாட்டுல நக்கிட்டு போயிடுவோம், இந்த மாதிரி புறக்கணிச்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லியிருக்க கூடாது அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலைக்கு தெரியாது. அப்போ அண்ணாமலையும் இங்க கூட்டு சேர்ந்துகிட்டு பாஜகவுடைய அண்ணாமலையும் வாய் திறக்காமல் மௌனியாக இருக்கிறாரு. அப்போ பாஜக இந்த தமிழ்நாட்டு மக்களை அழிப்பதற்கு திட்டம் போட்டுருதா? இந்த திமுக கூட கூட்டணி சேர்ந்துகிட்டு தமிழ்நாடு மக்களை அழிப்பதற்கு திட்டம் போடுகிறதா? அப்ப அண்ணாமலையும் திமுகவும் கூட்டணி போட்டுக்கிட்டு மோடியை எதிர்த்து கேள்வி கேட்காமல் இருக்கிறாங்களா, அல்லது வாயை திறக்காமல் மௌனியாக இருக்கிறாங்களா அப்படின்னு பல கேள்விகள் நம்ம மத்தியில் எழும்புது. ஏன் தமிழ்நாட்டில் இருக்க பாஜக வாய் திறக்க மாட்டேங்கிறான்? எங்க மண்ணுக்கு ஏதாவது நல்லது செய்யுன்னு ஏன் கேட்க மாட்டேங்கிறான்? தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு? எங்களுக்கு நிதி தாங்கன்னு ஏன் கேட்க மாட்டேங்கிறாரு? ஓட்டு கேட்க மட்டும் வக்கனையா வர தெரியுது இல்ல, ஏன் இதை கேளுங்க. வக்கனையா கமெண்ட் பண்ண தெரியுது இல்ல, நாங்க எங்க அண்ணாமலை தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு வக்கனையா கமெண்ட் பண்றீங்கல்ல, அப்படி கமெண்ட் பண்ற தற்குறி தாயொலிகள் நீங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? பாஜக அரசை பத்தி ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? உன் கட்சி தானே, உன் கட்சி தானே இந்தியா வாழுது, நீ கேட்க வேண்டியது தானே. எதுக்குடா தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? எதுக்குடா தமிழ்நாட்டை ஒதுக்கி வைக்கிறீங்க? தமிழ்நாட்டுடைய பெயரை கூட ஏன்டா பட்ஜெட்ல கொண்டு வரல அப்படின்னு மானமுள்ள ஏதாவது ஒரு பாஜக கேட்கலாம்ல. ஏன் வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அண்ணாமலை ஏன் வாய் திறக்க மாட்டேறாரு? ஏன் கேட்க மாட்டேங்கிறாரு? அப்போ எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு. ஏன்னா இவர் மக்களுக்கான தலைவர். இப்ப தெரியுதுங்களா, இந்த திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களை அழிப்பதற்கு இவர்கள் தயாராகி விட்டார்கள். எந்த ஒரு நலத்திட்ட உதவியும் கொண்டு வரக்கூடாது என்பதில் அவர்கள் உறுதுணையாக முடிவோட இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இந்த இருவரையும் விரட்டி விரட்டி நாங்கள் அடிக்க தான் போகிறோம். முழுக்க முழுக்க இந்த பட்ஜெட் ஒரு மாநிலத்துக்கான பட்ஜெட் தான். முழுக்க முழுக்க தமிழ்நாடு இதுல புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை வன்மையாக கண்டித்திருக்கிறார். நாங்களும் வன்மையாக கண்டிக்கிறோம். அனைத்து தமிழ்நாடு மக்களும் இதை வன்மையாக கண்டிக்க வேணும். ஓட்டு கேட்டு பாஜக காரன் உங்க ஊர் பக்கம் வந்தானாக்க பட்ஜெட்ல ஏன்டா எங்களுக்கு நிதி ஒதுக்கல, அப்படி நிதி ஒதுக்காத ஏன்டா நீங்க கேள்வி கேட்கல அப்படின்னு மக்களாகி நீங்களும் கேள்வி கேளுங்க. நன்றி.